இல்லை எனக்கு ஒன்று புரியல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இது எப்படி ஒத்துக்குச்சு இது எப்படி வெளியிட விட்டது அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தானே இதை ஒத்துக்கணும் இப்போ கலைஞர் என்ன தியாகியா கிடையாது அவர் என்ன விடுதலை போராட்டத்துக்காக அவர் கொடி பிடிச்சாரா இல்லை அவர் எங்கேயாவது போராடினாரா கிடையாது ஆனால் ஒரு சிறந்த பேச்சாளர் கலைஞர் ஒரு சிறந்த பேச்சாளர் சிறந்த எழுத்தாளர் கூட ஆனால் அவர் எந்த ஒரு நாட்டு விடுதலைக்காகவும் போராடலையே தமிழ் மக்கள் விடுதலைக்காக அவர் போராடலை அவர் பேசினார் மேடையில் ஆனால் வீதியில் வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அதை வந்துட்டு நிறைவேற்றலை அவர் அதை வந்துட்டு செயல்படுத்தலை அப்படி இருக்கும்போது அவருக்கு எதுக்கு அந்த அவருடைய முகம் படை பதித்த நாணயம் எதற்காக அவருக்கு அப்படின்றது ஒரு இது அதை வேற ஒரு பத்தாயிரம் கொடுத்து ஒரு நூறுரூவா நாணயத்தை வாங்குறதுன்றது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தரம் சரிங்களா இந்த சமுதாயம் எதை நோக்கி போயிட்டுருக்குறதுன்றதை நீங்கள் அதில் பார்க்கணும் இது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவேன் சரிங்களா ஒரு ஒரு நூறுரூவா ஒரு காயினை கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் வந்துட்டு சீர் ஒழிஞ்சு போயிட்டுருக்கிறதுன்றதை நீங்கள் பார்க்கணும் சரிங்களா அந்த பத்தாயிரரூபா வச்சு பல லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கலாம் பல ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கலாம் எதையாவது பண்ணியிருக்கலாம் அந்த ஐம்பதாயிரம் வச்சு ஒரு லட்ச ரூபா வச்சு நிறைய குழந்தைங்க இன்னைக்கு நாட்டில் இரவு உணவு இல்லாமல் தூங்குற நிறைய ஏழை குழந்தைகள் இருக்காங்க இரவு உணவு இல்லாமல் தூங்குற சரிங்களா ஆனால் கழிப்பறை இல்லாத நிறைய வீடுகள் இருக்குது அதை ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கலாமே ஏன் அதை பண்ணாமல் ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு நூறுரூவா காயின் வாங்கறத்துக்காக எதுக்கு இவ்வளோ காசை நீங்கள் செலவழிக்கிறீங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல ஏன் செலவழிக்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல அவங்க அதாவது மக்கள்கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசை அந்த நூறுரூவா கொடுத்து வாங்குறாங்க அது கூட அவங்க காசாக இருக்காது கண்டிப்பாக இருக்காது நிச்சயமாக இருக்காது அவங்க சொந்த காசை கொடுத்து கண்டிப்பாக வாங்கியிருக்கவே மாட்டான் மக்கள்கிட்டேருந்து இருந்து கொள்ளடிச்ச காசை தான் நூறுரூவா கொடுத்து அந்த நூறுரூவா காயினை வாங்குறாங்க சரிங்களா இன்னைக்கு ஒரு கவுன்சிலனர் இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் ஒரு சாதாரண மாமன்ற உறுப்பினர் சரிங்களா ஆட்சியில் வந்த பிறகு வென்ற பிறகு அவருடைய ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு உயருதுன்றது அவருக்கு ரெண்டு வீடு மூணு காரு எல்லாமே எங்க இருந்து வருது அப்படின்றத நீங்க யோசிக்கணும் இன்னமும் இந்த குடிசைக்கிள் எல்லாம் பாருங்க பின்னாடி இருக்கிற இந்த குடிசைகள் குடிசைக்கிள் பாருங்க இது நாங்க ரெண்டாயிரத்தி பத்தில் இதே இடத்துல கூட்டம் நடத்தணும் அண்ணன் சொன்னார் மீனவ பிரச்சனைக்காக பேசியிருந்தேன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க குடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு அப்போது இங்கே நடத்தும் போது அதே அப்படியே இருந்த அதே குடிசைகள் தான் இப்போயும் இருக்குது ஆனால் எதுவுமே மாற்றமில்லை சரிங்களா எத்தனையோ ஆட்சி மாறிடுச்சு எதுவுமே மாறாது அவன் மாறி அந்த பில்டிங் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு விழாது அது ஒண்ணு மட்டும் தான் காரணமே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு காரணமும் இல்ல ஆனா வறுமையில வச்சிருக்கணும் அப்படின்றது காரணம் ஏன்னா வறுமையில இருந்தாதான் வாக்கு செலுத்துவான் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபான்றது பெரிய தொகையா இருக்கு சரிங்களா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபான்றது பெரிய தொகையா இருக்கு ஆனா ஒரு வாக்குக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா வாங்காம என்ன பண்ணுவாங்க வாங்குவாங்க தங்கத்தை தவுத்துக்கு விக்காதீர்கள் அண்ணா சொன்னாரு அதே அண்ணா அண்ணா வழியில வந்தவங்க தான் ஓட்டை வந்துட்டு அந்த தங்கம் அந்த ஓட்டை தவுட்டுக்கு விற்கிறாங்க அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு இன்னி வரைக்கும் வந்துட்டு மக்கள் அறியாமையில் இருக்காங்க அவங்க பாருங்கள் இன்னைக்கு அந்த அக்கா இறந்துருக்காங்க கொல்கட்டாவில் ப படுகொலை செய்யப்பட்டு இறந்துருக்காங்க சரிங்களா சித்திரவதை செய்யப்பட்டு அதை பற்றியான அவேர்னஸ் யாருக்கு இருக்குது எந்த பள்ளிக்கூடத்தில் இதை பற்றி சொல்கிறான் எந்த கல்லூரியில் சொல்கிறான் எங்கேயுமே கிடையாது இதை பற்றி பேசுகிறவனெல்லாம் பைத்தியக்காரன்றான் முட்டாளன்றான் உங்க அப்பாக்கு நடந்திருக்கா உங்க அம்மாக்கு நடந்திருக்கா உன் தங்கச்சிக்கு நடந்திருக்கான்னு கேக்குறான் இங்க தன் வீட்டு கூற வரை இங்க எவனும் தண்ணி எடுத்துட்டு வர தயாரா இல்லை என் வீட்டுல நடக்கல பக்கத்து வீட்டுல தான் நடந்தது நான் ஏன் தண்ணி எடுத்துட்டு வரணும் அது மட்டும் தான் இங்க இருக்கிற எல்லாரோடைய கவனமும் இருக்கு சரிங்களா இது நீங்க இதை நீங்க பார்க்கணும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துலயும் சொல்லணும் ஒரு ஒரு கல்லூரிகள்லயும் சொல்லணும் ஆனா அதை சொல்றது கிடையாது பள்ளிக்கூடமும் கல்லூரியும் இதை பண்றதே கிடையாது எந்த ஒரு சமூக பிரச்சனை அரசியல் பேசாத அரசியல் பேசாத யார் அரசியல் பேசுவா நான் பேசாம யார் அரசியல் பேசுவா கொள்ளடிச்சவன் கற்பழிச்சவன் யார் அரசியல் பேசுவா நான்தான் பேசணும் அரசியல் வேற யார் பேசுவா அரசியல் எனக்கான அரசியல் நான் தான் இந்த மண்ணில் விதைக்கணும் அப்போ இத எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் இது இத பத்தியான அக்கறையோ இத பத்தியான அவர்னஸோ கிடையாது ரொம்ப குறைவு அத முதல்ல பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும் அத முதல்ல கொண்டு வரணும் அதை கொண்டு வர்றதே இல்லை நம்மளுடைய பாட பாட புத்தகங்கள் அதாவது நம்மளுடைய கல்வி முறையே தவறா இருக்கு இது ஒரு கிளர்க்குக்கான கல்வி முறை தான் இங்க என்னால ஒரு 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 இதுவா என்னால புரட்சியா பேச முடியல அடக்குமுறை அடக்குறாங்க அடக்குறாங்க அடிக்கிறாங்க மதிக்கிறது இல்ல தமிழ் பேசுறவனை பார்த்தா ஏதோ வேட்டு கழக வாசிய பாக்குற மாதிரி இருக்கு எல்லாருக்கும் நானும் இதே மண்ணுல பிறந்து வளர்ந்தவன் தான் சரிங்களா ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு அதோட உணர்வு தெரியல முக்கியமா தமிழனுக்கு தெரியல தமிழனுக்கு தெரியல இன்னி வரைக்கும் அவன் அடிமைப்பட்டு அடிபட்டு இத பத்தி எத்தனை நாள் பேசுவோம் எத்தனை நாள் பாப்பாங்க மிஞ்சி போனா ஒரு பத்து நாள் இல்ல ஒரு ஒரு மாசம் அவ்வளவுதான் அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் வந்துச்சுன்னா இன்னொரு அக்கா இன்னொருத்தங்க அவங்கள பத்தி பேச அவங்களுக்காக டே தயவு செய்து கொண்டாடாதீங்க இந்த நாட்டுல இண்டிபெண்டன்ஸ் டே தயவு செய்து கொண்டாடாதீங்க இன்னும் சுதந்திரம் கிடைக்கல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க தயவு செய்து எழுந்துக்கங்க நன்றி